நெல்லிக்காய் வச்சு நம்ம ரசம் வந்து நம்ம தயார் பண்ண போறோம் ஒரு மசாலா ஒண்ணு ரெடி பண்ண சீஜாரை எடுத்து மிளகு சீரகம் ஓமம் துண்டு இஞ்சி துண்டு சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் நெல்லிக்காய் சதை கொத்தமல்லி தலை கருகப்பிள்ளை தக்காளி பழம் மண்கடாய் கடலெண்ணெய் வரமிளகாய் கடவுளுத்த பருப்பு சீரகம் மிளகு கருகப்பிள்ளை நெல்லிக்காய் மசாலா மஞ்சள் தூள் நல்லா கிண்டு நல்லா கிண்டி விட்டு புளி சாறு சேர்த்த புளி தண்ணியை ரெண்டு கிண்டு கிண்டி விட்டுட்டு வேக வச்ச பருப்பு